வணக்கம். நம்ம உச்சநீதிமன்றம் ஏதோ இந்தியா டுடேங்கிற ஒரு செய்தி சேனல் வந்து தெருநாய்களை பற்றி ஆர்டிகல் விட்டாங்களாம். இவங்க வந்து தானாக முன் வந்து வழக்கு எடுத்து நாய்களை பிடிச்சி அது காப்பகத்தில் வச்சு காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் போட்டிருக்காங்களாம். அதாவது தெருநாய்கள் வந்து தெருவில் நடக்கக்கூடாதாம், அதுக்கு சட்டம் போட்டிருக்காங்களாம். அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய தற்குறிகளும் சரி அரசாங்கங்களும் சரி மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறானுங்க. இந்த உலகத்தில் இவனுங்க மட்டும்தான் பிறந்து வளர்ந்து ஆண்டு அனுபவிச்சுட்டு போகிறதுக்காண்டி இந்த உலகம் படைக்கப்பட்டதுன்னு நினச்சிட்டு இருக்கானுங்க போல். இதில் சில பேர் பேசுகிறானுங்க, நிறைய பேசுகிறானுங்க. எனக்கு ஆத்திரம் அப்படியே புட்டிங்கிட்டு வருது. நாய்களவே அழிச்சிடணும் அந்த மாதிரிலாம் பேசுகிறானுங்க. அப்புறம் ஒரு பைத்தியம், டிக்டாக்னால உருவாகுன ஒரு பைத்தியம், அந்த பைத்தியம் பேசுகிறத ஒரு நிமிஷம் கேளு.
இப்ப தான் வீடியோ பார்த்தேன். எல்லாருமே வந்து நாயை வந்து இது பண்ணுறீங்க. எத்தனை பிள்ளைல நாய் கடிக்க தெரியுமா? முட்டாதனமா எல்லாம் பேசுறீங்களே. உங்க பிள்ளையில கடிச்சு கொதறி அந்த பிள்ளைகளுக்கு அது என்ன நோய் இல்ல, ரேபிஸ். ரேபிஸ் நோய் வந்து அந்த பிள்ளை துடிச்சு போச்சுல, அப்ப நெஞ்சு வலிக்கும். ஆமா, இப்ப எல்லாருமே சும்மா போட்டுக்கிட்டு எல்லாம் நான் இப்ப நியூஸ்ல பாக்கேனா. என்ன பாருங்க, என் பையனை பாருங்க, என்ன பாருங்க, என் பையனை நாய் கடிச்சு இந்த கணத்து தோண்டிட்டு இருக்கு பாருங்க, என்ன பாருங்க. அப்ப பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒண்ணுச்சுன்னா யாரு பாப்பா? பெத்தவனுக்கு தான் தெரியும் பிள்ளைய பத்தி. சும்மா போட்டு நாயை வளர்க்கணும்னா நீங்க உங்க பாட்டு வீடை கட்டுங்க. வீடை கட்டி நல்ல நல்ல சூப்பரா காம்பவுண்ட் சோறு போட்டு உள்ள அவ்வளவு தெரு நாய் எல்லாத்தையும் போட்டு உள்ள வளைங்க, சோற போடுங்க. பேசுறதுக்கு மட்டும் நல்லா பேசிக்கலாம். பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம நெஞ்சு தாங்காது. ஆமா, எத்தனை பிள்ளைகளை துரத்துது, எத்தனை பேரை துரத்துது.
கேட்டியா? இவர் சொல்கிறாப்புல நாய் வளர்க்குறதா இருந்தால் வீடு கட்டி காம்பவுண்டு கட்டி அதில் தெருநாய்கள்லாம் சோறு போட்டு வளங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. நீ உள்ளே வளர்க்குற நீ ஒரு வீடு கட்டி சுற்றிலும் காம்பவுண்டு கட்டி உன் பையனுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் உள்ளே வச்சு நீ உன் பையனை உள்ளே வள. தெருவில் என்ன நடக்கணும்னு என்ன நடக்கக்கூடாது அப்படின்னு நீ என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்திய அரசாங்கமும் சரி இந்த உச்சநீதிமன்றத்துக்கும் சரி, ஏன் நீங்கள் வந்து கொசுக்களை பற்றி யோசிக்கவே இல்லை? இந்தியாவிலையும் சரி உலகத்துலேயும் சரி நாயால், அதாவது நாய் கடித்து உயிரிழப்பவர்களை விட கொசு கடித்து உயிரிழப்பவர்கள் அதிகம். நாயினால் 10 பேர் சாகுறாங்கன்னா கொசுவால் 90 பேர் சாகுறாங்க. அப்போ நீங்கள் அதிக முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கணும்னா கொசுக்கு தான் கொடுக்கணும். கொசுக்கும் இதே மாதிரியான கருத்தடை விஷயம் பண்ணி, அதாவது ஆண் பூச்சிக்கு கருத்தடை பண்ணி பெண் பூச்சியோட பறக்க விட்டு அந்த இனத்தையே அழிக்கிறதுக்கான முயற்சி பண்ணலாம். பண்ண மாட்டீங்க. ஏன்னா அது மூலிமா ஒரு வருஷத்துக்கு $8 பில்லியன் வர்த்தகமாகக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வந்து கொசுவில் இருக்குது. ஆனால் நாய்கிட்ட வந்து ரேபிட், அது பேர், அந்த நோய் பேர் என்னது, ரேபிட்டா, ரேபிட்ஸ், சரியாக தெரியல, ஸ்க்ரீனில் வைக்கிறேன். அந்த நோய்க்கான மார்க்கெட் வேல்யூ வந்து $1 பில்லியன் தான். ஏன்னா இது கம்மியாக இருக்குது, அது அதிகமாக இருக்குது. அதை ஒழிக்க மாட்டானுங்க, இதை ஒழிக்கிறானுங்க. நாய் என்னடா பண்ணுச்சு? ஏன்டா எவனும் இங்கே வேறு கைகளை வச்சு நீ அமைதியாக போனேன்னா நாய் விசாட்டு இருக்கும். நீ நாயை வெறுப்பேற்றுற மாதிரி எதுனாச்சும் பண்ணேன்னா தான் அது கடிக்க வரும், கடிக்கும். ஒரு சில நாய்கள் ஏதோ வெறி பிடிச்சி இந்த மாதிரி பண்ணலாம். நாய்க்கு எதிராக இவ்வளவு பேசுகிற எவனாவது ஒரு நாள் நாய்க்கு உணவளிச்சிருப்பியா? இல்லை நாய்க்கு தான் தண்ணி வச்சிருப்பியா? கிராமத்துலேயே ஒரு நாய் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா? ஏன்னா முன்னாடிலாம் வந்து தொட்டி, வீட்டுக்கு வெளியில் தொட்டி, பேஷன் அதிலெல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க. நாய்கள் வந்து குடிச்சிட்டு போகும், ஏதோ ஒன்று ஒரு வகையில் குடிச்சுக்கோங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறானுங்கன்னா, நல்ல தண்ணியில் கொசு வரும் மயிர் வரும்ன்ட்டு இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, மூடி வச்சிடறானுங்க. அந்த நாய் எங்கடா போய் தண்ணி குடிக்கும்? நாயாக இருக்கட்டும், ஒரு பறவையாக இருக்கட்டும், எங்கே போய் தண்ணி குடிக்கும்? அப்படியே கிராமத்தில் அப்படியே கேணி கேணியாக தண்ணி நிறைஞ்சு வழியுதா? அவன் அவன் வீட்டுக்கடியில் போர்வெல் போட்டு டேங்கில் தண்ணி ஏற்றி பாத்ரூமுக்கோ அல்லது ஏதோ ஒரு யூசேஜுக்கு பைப்பில் மூடின பைப்புக்குள்ளேயே நீங்கள் அனுப்பிக்கிறீங்க. அந்த விலங்குகளை பற்றி நீ நினச்சி பார்த்துருக்கியா? அப்படியே விட்டாலும் டிச்சில் விட்டுற, டிச்சில் நாய் இறங்கினோடனே சீ நாய் டிச்சுக்குள்ளே இறங்கி வந்துருச்சு, என்னடா டிச்சுக்குள்ளே இறங்கி வந்துருச்சு? நீங்கள் உங்கள் பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறிட்டு போகிறீங்கன்னா அதுக்கு எப்படா மாறும்? உங்களை மாதிரி ஒரு சுயநலமான ஒரு மூளை அதுக்கிட்ட இருந்துச்சுன்னா இந்நேரம் மனித இனமே இருந்திருக்காது, கொன்று புதைச்சிட்டு போயிருக்கும். எனக்கு இந்த நியூஸை பார்த்தோன்னே, அந்த இவன் பேசினோடனே எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு. நாய்கள்னால் இவனுங்களுக்கு இவ்வளோ இலக்காரமாக போச்சு. மற்ற ஜீவராசிகள், நாய்களுக்கு மட்டும் நான் பேச வரல. எப்படி ஜல்லிக்கட்டில் மாடுகளை நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லும்போது எவ்வளோ கோவப்பட்டீங்களோ அதே மாதிரி தான் நாய்களுக்கும் பண்ணணும். ஏன்னா இங்கே குற்றம் பண்ணவனே ஜெயிலுக்குள்ளே ஜாலியாக இருக்கான். குற்றம் பண்ணவனா நாயெல்லாம்? ஒரு நாய் பண்ணுதுங்கிறதுக்காண்டி மொத்த நாயையும் தூக்கி கொண்டு போய் காப்பகத்தில் வைப்பீங்களா? அப்போ இது என்னது, கைது நடவடிக்கை மாதிரி தானே? எதுவுமே பண்ணாத நாய்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் போட்ட மாதிரி இந்த பாலியல் குற்றம்லாம் பண்ணுறான்ல, அந்த நாயை கூட்டு போய் நீ வந்து ஜெயிலில் வைக்கிற, அதுக்காண்டி மொத்த நாயையுமே கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் வைப்பியா? நாயின்னு சொல்கிறது என்ன, யாரையும் புரிஞ்சுக்கிட்டியா? மனிதர்கள், அதுவும் ஆண்கள் சில கேவலமான விஷயங்களில் பண்ணுறானுங்கள்ல, அவனுங்களை தூக்கிட்டு போய் வைக்கிற மாதிரி மொத்த ஆண்களையும் தூக்கி கொண்டு போய் வைக்கலாமா ஜெயிலுக்குள்ளே? பேசாமல் கடங்கடான்னு மொத்த பேர்த்தையும் கருத்தடை பண்ணி விட்டுற, முடிஞ்சு போச்சு. இந்த வேர்ல்டே தேவையில்லை, இந்த உலகமே தேவையில்லை. மொத்த பேர்த்துக்கும் கருத்தடை பண்ணேன்னு வச்சுக்கிறேன். 2025 இருக்கிறோம், 2200க்குள்ளே மொத்த பேர் இருக்க மாட்டோம். இந்தியாங்கிற நாடும் இருக்காது, நீதிமன்றமும் இருக்காது, தேவையில்லாத பேசுகிற வாய்கள் இருக்காது, தேவையில்லாத கண்டென்ட்டை கேட்குற காதுகள் இருக்காது. எனக்கு வந்து நாய்கள்னால் ரொம்ப பிடிக்கும். நாய்கள் மட்டும் இல்லை, எந்த விலங்கை பார்த்தாலும் பிடிக்கும். ஆனால் இவனுங்க நாய்கள் மேலே ஏன் இவ்வளோ வன்மத்தில் தர்றானுங்கன்னு தெரில. இவனுங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா. முட்டா பயலுக. எனக்கு அசிங்க அசிங்கமாக திட்டணும்னு தோணுது. திட்டுனா சண்டைக்கு வருவாங்க. சண்டைக்கு வர்றதை விட என்னடா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு என் சொந்தக்காரன் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா பார்த்தாங்க செருப்பு கழட்டிட்டு அடிப்பாங்க. அதனால் பொத்திக்கிட்டு போகிறேன்.